ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான ஆனந்த அனுபவம் என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் மூவர்களும் செய்ய முடியாத முடிவெல்லாம் யாவர்களும் காணா எனக்களித்தாய், மேவுகடை நாய்க்கு தவிசளித்து நன்முடியும் சூட்டுதல் என் தாய்க்கு தனி இயற்கைதான் என இப்பாடலை பதிவு செய்கின்றார். மூவர்களும் செய்ய முடியா, அதாவது பிரம்மா, திருமால், ருத்ரன் இவர்கள் மரணமில்லா பெருவாழ்வு இவரால் வழங்க முடியாது. காரணம் என்னவென்றால் இவர்கள் யார் என உரைநடை பகுதி 95 சுத்த சன்மார்க்க கொள்கை என்ற தலைப்பில் சர்வ சக்தியுடைய தனித்தலைமை பதியாகிய ஆண்டவரை நோக்கி அணுக்கள் தபது செய்து படைத்தல் முதல் ஐந்தொழில்கள் யாவும் பெற்றுக்கொண்ட மூர்த்திகளாகியவர் ஒரில் தொழில் உடைய பிரம்மா, இரண்டு ஆற்றல் உடைய விஷ்ணு, மூன்று ஆற்றலுடைய ருத்திரன், இதுபோன்ற மற்றையவர்களும் மேற்குறித்த மூவரால் ஏற்படுத்திய தத்துவ சித்தி கற்பனைகளாகிய சமயமத மார்க்கங்களை கடைபிடித்து அவர்களையே கர்த்தர்களாக வணங்கி வழிபாடு செய்து வருகின்ற இதுவரை உள்ள அணுக்கள் மேற்குறித்தவர்களது பதப்பிராப்தியை மேற்படி அணுக்கள் லேசம் பெற்றுக்கொண்டவர்கள் ஆதலால் இவர்களை அசைப்பித்து அனுக்கிரகத்தும் சர்வ சக்தியுடைய தனித்தலைமை கடவுளின் லேசங்கள் இவர்களே. ஆதலால் இவர்கள் அந்த சர்வ சக்தியுடைய கடவுளுக்கு கோடி கோடி பங்கு தரத்தில் தாழ்ந்திருக்கின்றார்கள். ஆகவே சமய தேவர் வழிபாடு செய்வது அவசியமில்லை எனவும் 44 திருவடி நிலையில் தடையுறா பிரம்மன், விண்டு ருத்ரன், மகேஸ்வரன் சதாசிவன், விந்து நடையுறா பிரம்மம், உயர் பராசக்தி, நவில் பரசிவம் எனும் இவர்கள் இடையுறா திருச்சிற்றம்பலத்தாடும் இடதுகால் கடைவிரல் நகத்தின் கடையூர் துகள்கள் என்று அறிந்தனன், அதன்மேற் கண்டனன் திருவடி நிலை என நம் ஐயா உறுதி செய்கிறார். முடிவான நிலையெல்லாம், அதாவது யாவர்களும் காணா எனக்களித்தாய். அகவலில் ஐவரும் காண்பதற்கு அரும்பெரும் பொருளென கைவர புரிந்த கதிசிவ பதியே எனவும், மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயலென கழித்தன எனவும், நாதாந்தம் காலாந்தம் யோகாந்தம் போதாந்தம் வேதாந்தம் சித்தாந்தம் பற்றி நின்றவர்களும் காணாது ஏன் இவர்களுக்கு மட்டும் காணாததை நம் பெருமானுக்கு வழங்கினார் எனில், எல்லா உயிரையும் தலைக்குச் செய்து வாழ வைக்கும் இயற்கை உண்மை கடவுள் இதுவரை தன்னை யாருக்கும் காட்டாது மறைத்தவர் என 3952ஆம் பாடலில் பதிவு செய்து அவரை நான் கண்டு கொண்டேன், கனிந்து கொண்டேன், கலந்து கொண்டேன் என்கின்றார். முன்பு தவம், நடம், திருச்சிற்றம்பலம், மந்திரம், அருள் எடுக்கக்கூடிய இடம், சேருமிடம் வேறு. இன்று எல்லாமே அன்று வேறு. சொல் ஒன்று போல் தோன்றும், ஆனால் இன்று எல்லாமே வேறு. அன்று அது பரசிவம், இன்று தனி சிவம். அன்று அது பராசக்தி, இன்று அது தனி சக்தி என மாறுபடுகிறது. இறைவன் நான் உங்கள் உள்தான் உள்ளேன் என திருவள்ளுவ தேவர், ஔவையார், வாலைச்சித்தர், திருமூல மகரிஷி, அகத்திய மகரிஷி எல்லோரும் இறைவன் நம் உள்ளான் என்றனர். எனவே அவரை அடைய காட்டிய பாதை வேறு. அதனால் அவர்கள் பெற்ற நிலை முத்தி நிலை, சித்தி நிலை என்றனர். ஆனால் நம் பெருமான் அதை கடந்து கடவுள் நிலை அருள் அதை பெற்று அம்மயமாகலாம் என அம்மயமாகி நமக்கு கூறுகிறார்.
அதுபோல முன்பு கூறப்பட்ட உறுதி பொருள் 4: அறம், பொருள், இன்பம், வீடு. வீடு என்பது சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமை தாகலின் துறவு எனும் காரண வகையால் கூறப்பட்டது என்றனர். ஆனால் இன்று உறுதி பொருள் 4: ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கிரகம், கடவுள் நிலையறிந்த அம்மையமாதல். ஆக ஜிவகாரண்யம் செய்து அருளறிவு பூரணமாகி நின்றால் அருளொளி தானே நம்முள் கடக்கும். அப்பொழுது நாம் கடவுள் நிலையறிந்து அம்மையமாகலாம். இந்நிலை இதற்கு முன் யாருக்கும் இறைவனால் வழங்கப்படவில்லை. என் தாய்க்கு தனி இயற்கைதான். அனாதியான வெளியில் உள்ள அனாதியான தடையற்ற இயக்கமாக இயங்கிக் கொண்டுள்ள காற்றுதான் தாய். பேராற்றல், பெரும் சக்தி, தனி சக்தி. இந்த காற்று பிண்டத்தில் மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்று. இந்த காற்று எங்கே கருணை இயற்கையில் உள்ளதோ அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே எனவும், தாய் கருப்பையில் தங்கிய உயிர் ஆன்மா ஒளிக்குள் ஒளியாக இயக்க, குழந்தை பிறந்தவுடன் தடையற்ற இயக்கமாக உள்ள புறக்காற்றை ஜீவித்தால்தான் ஜீவன். அப்படி அந்த உள் ஒளி பரமாத்மா. இது ஜீவிப்பதால் ஜீவாத்மா. பரமாத்மா இயக்க ஜீவாத்மா இயங்குகிறது. இது ஒரு பரம ரகசிய நிலை. காற்றின் இயக்கம்தான் எண்ணம், நினைப்பு, செயல். இவற்றின் காரியப்பாடு மனம், காரணம் ஆன்மா, ஆன்மா பிரதிபலிப்பு மனம். இதற்கு ஐயா கண்ணாடி உதாரணம் கூறுவார்கள். அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில். அந்த அண்டத்தில் உள்ள வகரமாகிய காற்று பேராற்றலாக உள்ளது. அந்த காற்று பிண்டத்தில் உள்ளதை மனதின் செயல்பாட்டால் பர உபகார செயலாகிய ஏழைகளின் பசியை நீ போக்க போக்க உனக்கு ஆற்றல் கூடியது. நீ அருட்பெருஞ்சோதி கடவுள் ஐயா நின்று திருவாய் திருமலர்ந்த திருவார்த்தை அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. இவர் யாரெனில் விருப்பும் கோபமும் அற்றவர்கள். ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என தினசரி சோர்வு இல்லாது தடைபடாது நம் தரத்துக்கு தக்கவாறு நம் தேவை போக மீதமுள்ள உரிமையான பொய்ப்பொருளை உடமையாக்க எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கி நீதியாகாரம் வழங்கியோ நாம் பிற உயிரின் துன்பத்தை கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் நாம் மாற்ற மாற்ற ஆதியும் அந்தமில்லா அம்பலத்தாடும் அருட்பெருஞ்சோதி இயற்கை உண்மை கடவுளிடம் எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும் என்று நாம் விண்ணப்பம் செய்ய செய்ய உனக்கு ஆற்றல் பேராற்றலாக உகரமாகிய மனத்தின் செயல்பாடு வகரமாகிய பேராற்றலாக மாறினால் இயற்கை உண்மையே சத்து, இயற்கையே உண்மையே இன்பம். எவ்வித சோர்வு இல்லாது உலக மாந்தருக்கு நீ தர தயாராக உள்ளது இயற்கை விளக்கமாகிய சித்துவாகிய ஆற்றல் ஜீவகாருண்யம் செய்து பேராற்றலை பெற்றால் எல்லாம் செயல்கூடும். இதனை பெருமான் 5238ஆம் பாடலில் இயற்கை உண்மை வழியினரே அணையவாரீர், இயற்கை விளக்கத்தவரே அணையவாரீர், இயற்கை இன்பமானவரே அணையவாரீர், இயற்கை நிறைவானவரே அணையவாரீர் என நம் புண்ணியவான் ஐயா கூறுவார்கள். அதனால்தான் என் தாய்க்கு தனி இயற்கைதான் என பாமாலையில் பதிவு செய்கின்றார். மேவு நடை நாய்க்கு தவிசிலித்து அரசர் தன் மகனுக்கு அரசாணம் அமர்த்தது போல் ஐயாவை தன் பிள்ளையாக்கி அரசு ஆசனம் அமர்த்துகிறார். எல்லாமல்ல தனித்தலைமை பதிம்பதியாகிய இயற்கை உண்மை கடவுள். காரணம், தான் உய்ய வந்தவர் அல்ல, உலக உயிர்கள் யாவும் உய்ய இறைவனால் வரிக்க உற்று அவரின் பூரண அருளை ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் பெற்றவர். உலகம் தலைக்க வந்துதித்த உருவே வருக வருக. நாயை ஏன் ஒப்பிடுகிறார் என்றால், நம் ஐயா நாய் நன்றி விசுவாசம் மறவாதது. நாய் என்ற நாயகன் தன்னுள் இருப்பதை நாம் அறியாமல் இருப்பதனால்தான் நமக்கு இவ்வளவு துன்பமும். நாம் அவரை அறிந்துவிட்டால் நமக்கு நாய் என்ற நாயகன் நம்முள் இருப்பதை நாம் அறிந்தால் நமக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அதை அறியதான் நம் பெருமான் ஜிவகாருண்ய ஒழுக்கம் வழங்கி உள்ளார்கள். அப்படி வழங்கி இந்த உண்மை கடவுளை நாம் ஜிவகாருண்யம் செய்து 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 தடைபடாது நாம் செய்ய செய்ய துன்பலாம் தீர்ந்தது, சுகம் பளித்தது, என்னை சூழ்ந்தது அருள் ஒளி நிறைந்தே சுத்த சன்மார்க்க நிலை அனுபவம் நினைக்கே சுதந்திரமானது உலகில் வன்பலாம் நீக்கினல் வழியலாம் ஆக்கிமை வாழ்வலாம் பெற்றே மிகவும் மண்ணுயிரலாம் கழித்திட நினைத்தனை உந்தன் மன நினைப்பன் படிக்கே அன்பா நீ பெருக உளவாது நூடுரு விளையாடுக அருட்ஜோதியாம் ஆட்சி தந்தோம் உன்னை கைவிடவும் கைவிடும் நம் ஆணை அன்றே நம் ஆணை அன்றே இன்று இன்புற திருவாக்களித்து என்னுள்ளே கலந்து இசையுடன் இருந்த குருவே என்கின்றார் நம் பெருமான். மேலும் ஆதீர் அரியார் உளர சாட்சியில் ஜோதிமா மகடம் சூட்டிய தந்தை எனவும், தங்கோல் அளவது தந்தரு ஜோதி செங்கோல் செலுத்திய மெய் தந்தையே எனவும், தன் வடிவு அனைத்தையும் தன்னர சாட்சியில் என் வடிவாக்கிய என் தனி தந்தை எனவும், இனி பிறவா நெறி எனக்களித்து அருளிய தனிப்பெரும் தலைமை தந்தையே தந்தை எனவும் நம் பெருமான் இந்த தனி இயற்கையாகிய காற்றை தான் என் தாய்க்கு தனி இயற்கை என போற்றுகிறார். மேலும் மரணமிலா பெருவாழ்வை பெற்றவர் நம் ஐயா ஒருவர்தான். அவர் கூடியபடி நாம் தடைபடாது ஜீவகாருண்யம் செய்ய செய்ய எல்லாம் செயல்கூடும். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.